தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி தமிழுக்கும் வீரம் நிறைந்த தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அகிம்சை வழியில் காந்தியும், ஆயுதமேந்தி நேதாஜியும், எழுதுகோல் கொண்டு பாரதியும், வீர மங்கையாய் வேலு நாச்சியாரும், கப்பலோட்டி வஉசியும், கப்பம் கட்ட மறித்து கட்டபொம்மனும், கொடியை ஏந்தி குமரனும் எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தாலும் பெற்ற சுதந்திரம். உரிமைகள் மறுக்கப்பட்டு, உடைமைகள் நொறுக்கப்பட்டு, வளங்கள் கொள்ளையாடப்பட்டு, வாழ்க்கையில் மிச்சமின்றி ஏதும் இல்லாத போது பலர் உயிர் கொடுத்து போராடி பெற்ற சுதந்திரம். நாடான நம் தீபகற்ப இந்திய திருநாட்டில் சுதந்திரம் என்ற காற்றை சுவாசிக்க காந்தியடிகள், ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், ஜான்சி ராணி லட்சுமிபாய், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற பல வீரர்கள் போராடினர். இவ்வாறு போராடி பெற்ற சுதந்திரத்தை பேணி பாதுகாப்போம் என்று கூறி எனது சுதந்திர தின உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.